ஆரோக்கியத்தை தேடி நம்ம எங்கேயுமே அலைய வேண்டியது இல்லைங்க. எல்லாமே நம்ம வீட்டுக்கு அருகிலேயே இருக்குதுங்க. ஆமாங்க, இப்ப நம்ம பார்க்க போறதுங்க சப்ஜா விதைகளை பத்தி தாங்க பார்க்க போறோம். அது வேற ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம திருநீற்று பச்சிலைன்னு சொல்லிட்டு நம்ம துளசியோட ஃபேமிலி வச்சிருப்போம் இல்லைங்க வீட்டுல, அந்த செடி தாங்க. அந்த செடியுமே நம்மளுக்கு ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது தாங்க. அந்த செடிகளோட இலைகளை பறிச்சுங்க நம்ம சளி பிடிச்சிக்கிட்டா நம்ம குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி அது நம்ம சும்மாவும் சாப்பிடலாங்க. அப்படியே நம்ம கஷாயம் வச்சும் குடிக்கலாம். அதோட மட்டும் இல்லைங்க, அந்த இலைகளை பறிச்சு நம்ம உணவுலையும் சுவைக்காக அந்த வாசனைக்காகவும் சுவைக்காகவும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதோட ஃபிளேவரும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பூஜைக்கு, சிவனோட பூஜைக்கு இந்த இலைகள் வந்து ரொம்ப உதவி புரியுதுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அதோட இந்த சப்ஜா விதையை பத்தி பாக்கலாங்களாங்க. நாம கடையில தாங்க அதிகமா சப்ஜா விதையை வாங்குவோங்க. அது நம்ம இப்ப வந்து நம்ம ஃபலூடாலாம் வாங்குறோம்னு வைங்க, அந்த ஃபலூடாவில நன்னாரி சர்பத்துல வாங்கும் போதெல்லாம் அதுல மேல வந்து கருப்பு கருப்பா ஒரு விதை மிதக்கும் பாருங்க. அந்த விதை தாங்க இந்த சப்ஜா விதை. இது வந்து திருநீற்று பச்சிலை செடியில இருந்து தாங்க எடுக்கிறது. இது வந்து ரொம்ப பாக்குறதுக்கு தாங்க அளவுல வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். ஆனா இதுல கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து ரொம்ப அதிகங்க. இது வந்து நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வரும்போதுங்க ஒரு நாளைக்கு தேவையான கால்சியத்துல 15% வந்து கிடைச்சிருங்க. மெக்னீசியத்துல 10% கிடைச்சிருங்க. இதுல வந்து நார்ச்சத்தும் வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க இந்த சப்ஜா விதைகள்ல. அதோட கடை நம்ம வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க இது. அதனால வந்து புத்துநோய் செல்கள்லாம் வராம வந்து தடுக்குதுங்க. சக்கரை நோய்க்கு நல்லதுங்க. எலும்புகளோட உறுதிக்கு நல்லது. அல்சர்லாம் வராம தடுக்குதுங்க. கொழுப்பை வந்து அகற்றிங்க. உடல் எடை குறைப்புக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்களாங்க. அதுவும் சம்மர் டைம்ல வந்து இந்த உடல் சூடால கண் எரிச்சல், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்லாம் வருது இல்லைங்களா, அதெல்லாமே வராம இது வந்து தடுத்துக்குதுங்க. நம்ம ரெகுலரா நம்ம வீட்டுல செடியை வச்சு நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாங்க நம்ம விதைகளை எல்லாம். இப்ப நம்ம சியா விதைகள் கடையில வாங்குறோம் இல்லைங்களா, அந்த விதை கூட நம்ம கம்பேர் பண்ணும்போதுங்க அந்த விதைகளோட இது வந்து 2 மடங்கு அதிகமா இதுல வந்து ஒமேகா 3 இருக்குதுங்க. ஆனா 2 ஸ்பூனுக்கு மேல டெய்லி எடுத்துக்கூடாதுங்க. ஊற வச்சுதான் நம்ம சாப்பிடணும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.